மயிலாடுதுறை மாவட்டம் முட்டம் கிராமத்தில் சாராய வியாபாரத்தை தடுப்பதற்காக சென்ற இரண்டு இளைஞர்கள் கொடுமையான முறையில் கொலை செய்யப்பட்டிருப்பது ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுக்கும் பேரதிர்ச்சியை உருவாக்கியிருக்குது. சட்டம் ஒழுங்கை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன்னு சொல்லி சட்டசபையில் பேசக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய பார்வைக்கு இது சென்றதா அப்படின்னு தெரியல. தமிழ்நாட்டுடைய இளைஞர்கள் என்னை அப்பான்னு அழைக்கிறாங்கன்னு சொல்லி tamilnadu முதலமைச்சர் சொல்கிறாங்க. இந்த ஹரிஸ் ஹரிசக்திங்கிற ரெண்டு இளைஞரும் அவர் தன்னுடைய பிள்ளைகளாக நினச்சா இந்த வழக்கில் tamilnadu முதலமைச்சர் தலையிடணும். ஒவ்வொரு வழக்கையும் நீதிமன்றங்கள் தான் இப்போ தாமாக முன் வந்து எடுக்கிறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியோடைய வழக்காக இருக்கலாம், இல்லை அண்ணா நகரில் சிறுமி பாதிக்கப்பட்ட வழக்காக இருக்கலாம், புதுக்கோட்டையில் ஜவஹர் அலி அப்படிங்கிற ஒரு சமூக ஆர்வலர் கொலை செய்யப்பட்ட வழக்காக இருக்கலாம். நீதிமன்றம் தாமாக முன் வந்து இந்த வழக்கு எடுக்கிறாங்க. இந்த வழக்கில் இந்த ரெண்டு இளைஞர்களுக்கும் அந்த சாராய வியாபாரிக்கும் முன் விரோதம் இருந்ததாக மரியாதைக்குரிய மயிலாடுதுறையின் காவல்துறை அதிகாரிகள் சொல்கிறாங்க. அது என்ன முன் விரோதம்? ஒரு பையன் அன்னை கல்லூரியில் படிச்சிருந்த பையன், இன்னொருத்தர் சென்னையில் பாலிடெக்னிக் முடிச்சுட்டு அவர் பணி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அவங்களுடைய வீட்டை பார்க்க முடியுது, ரொம்ப ஏழ்மையில். அவங்க தாய் சொல்கிறாங்க, நான் வந்து கழிவறையை சுத்தம் செய்து என் மகனை படிக்க வச்சுன்றாங்க. இந்த வார்த்தை வந்து எவ்வளோ ஒரு துயர் தோய்ந்த வார்த்தை அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் கோடி ரூபாய் கொடுத்தா கூட அந்த தாயுடைய கண்ணீரை வந்து போக்க முடியாது. தமிழ்நாடுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்கிறாரு, பணியில் இறந்த காவலர்களுக்கு வந்து நான் 1 கோடி கொடுப்பேன் அப்படின்னு. உண்மையிலே ஒரு காவல்துறை அதிகாரி செய்ய வேண்டிய வேலையை, ஒரு இன்ஸ்பெக்டர் செய்ய வேண்டிய வேலையை, ஒரு மதுவிலக்கு ஆயத்திரித்துறை செய்ய வேண்டிய வேலையை, ஒரு தாசில்தாரும் ஒரு ஆரையும் செய்ய வேண்டிய வேலையை ஹரிசும் ஹரிசித்தும் செஞ்சிருக்காங்க. இந்த நாட்டில் சாராயத்தால் வருமானம் வரும் என்றால் நான் துண்டை உதறி தோலில் போட்டு போயிடுவேன்னு சொல்லி சொன்ன அண்ணாதுரையுடைய ஆட்சி நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அண்ணாவின் பேரில் நடக்கக்கூடிய ஆட்சி இந்த சாராய வியாபாரத்தை ஊக்குவிக்கிறதா? தொடர்ச்சியாக இந்த பகுதியை சார்ந்த வழக்கறிஞர் கரிகாலன் சொல்றாரு, 8 புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. 8 புகாரில் ஒரு புகாருக்கு நடவடிக்கை எடுத்திருந்தா கூட இந்த 2 பசங்க இன்னைக்கு உயிரோடு வந்திருப்பாங்க. புகாருக்கு நடவடிக்கை எடுக்காம 11ஆம் தேதி கைது செய்யப்பட்ட ராஜ்குமார் வெளியே வராரு. வெளியே வந்த சாயந்தரம் 7:30 மணிக்கு கொலை, 4 மணிக்கு ஜாமீன், 7 மணிக்கு கொலை நடந்திருக்கு. அதில் குறிப்பாக அந்த கொலை நடப்பதற்கு மிக முக்கியமான உடந்தையாக இருந்த மஞ்சுளா, கார்த்திகா, இந்த 2 பேர் மீது இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடலன்னு சொல்லப்படுது. அந்த பெண்கள் தான் அவனை குத்தி கொல்லுடா, அவன் குடலை சரிங்கடா அப்படின்னு சொன்னதாக அந்த பார்த்த அந்த கொலையில சாட்சியாக இருந்த ஹரிசக்தியோட தம்பி சொல்றாரு. இப்போ அத்தனை சாட்சியில் இருக்கும்போது காவல்துறை முன்விரோதம் என்று இதையே மடமாத்தணும். அப்போ காவல்துறைக்கும் அந்த சாராய வியாபாரிகளுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் 63 பேர் இறந்து போனாங்க. 63 பேர் இறந்ததுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தாங்க. அந்த 63 பேருடைய மரணத்தை விட இந்த மரணம் மிக கொடூரமான மரணம். அது சாராயம் குடிச்சு செத்த மரணம். இது சாராயத்தை தடுக்க போராடிய மரணம். இதே இந்த மயிலாடுதுறை பகுதியில் இந்த காரைக்கால் பக்கத்தில் இருப்பதனால தொடர்ச்சியாக கள்ளச்சாராயம் விற்கப்படுது. அது சும்மா வந்து ஒரு கண் துடைப்புக்கு மாசத்துக்கு ஒரு வழக்கு. இவரே இந்த ராஜ்குமார், இந்த முனுசாமி, இந்த மூவேந்தன் இவங்களே வந்து ஒரு அக்யூஸ்ட்டை கொடுக்கறது. 3 நாளில் உள்ள தூக்கி போயிட்டு வெளியே வந்துடுது. சாதாரண நான் வந்து தக்கலையில் பேசுனதுக்கு என் மீது வழக்கு போட்டு குண்டர் சட்டம் போட்டீங்க. 8 மாதம் ஜெயிலில் இருந்தேன்.
ஒரு சாதாரணமாக முதலமைச்சரை எதிர்த்து பேசினா 8 மாசம் போட்டு குண்ட சட்டம் போட்டுனீங்க. சாராய வியாபாரிகள் எத்தனை பேர் குண்டாஸ் போட்டீங்க? இந்த கைது செய்யப்பட்ட இந்த நபர் மீது குண்டாஸ் போடுவீங்களா? நீங்க குண்டாஸ் போட்டிருந்தா 2 பேர் உயிரோடு இருந்திருப்பான்ல. அப்ப இது முழுக்க முழுக்க தமிழக காவல்துறையின் தோல்வி, தமிழக அரசினுடைய தோல்வி. அதனால இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த பெண்களையும் அந்த சாராய அவர்கள் அத்தனை பேர் மீதும் குண்ட சட்டம் போடணும். உடனடியாக tamilnadu காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இவர்கள் மீது கடும் தண்டனை கொடுக்கணும். இது வெறும் கொலை கிடையாது. 2 இளைஞர்கள் துள்ள துடிக்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது சாதாரணமாக ஒரு மரணம், ஒரு கொலை அப்படின்லாம் கடந்து போக முடியாது. நீங்க சமூகத்துக்காக போராடக்கூடிய எல்லாரையும் குத்தி குத்தி போட்டீங்க அப்படின்னா எவனும் போட வர மாட்டான். இந்த ஊர்ல மட்டும் 30 வீடுகள் இந்த சாராய வியாபாரிகள் அடிச்சு உடைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொருத்தரும் சின்ன பையன், 17 வயசு பையன் கையில பார்த்தா கீறல் இருக்கு. கேட்டா அந்த சாராய வியாபாரி குத்துனான்னு சொல்றாங்க. இன்னொரு பையன் குத்துன அந்த தடுக்க போன தம்பி மேல கையில விரல்ல காயம் இருக்கு. முழுக்க முழுக்க இந்த ஊரே ஒரு சாராய வியாபாரிகளால் கட்டுப்படுத்தப்படுதுன்னா காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பெரம்பலூருடைய காவல்துறை அதிகாரிகள், பெரம்பலூருடைய மதுவிலக்கு காவல்துறை அதிகாரிகள் பணம் வாங்கிக்கிட்டு இங்க வேலை செய்றீங்களா அப்படிங்கிற அச்சமும் பயமும் கேள்வியும் எழுந்திருக்கிறது. அப்போ முழுக்க முழுக்க காவல்துறை உடந்தையா இருந்து இந்த பணத்தை புதைக்கணும், இந்த 2 பேரும் தம்பிமார்களை அடக்கம் பண்ணணுங்கிற குறியா இருந்த காவல்துறை இதுக்கு நீதி வாங்கி தரணும். இதுக்கு இந்த பிள்ளைகளுக்கு இன்னைக்கு பாருங்க, அந்த ரெண்டு ஒரு இந்த இவனுக்காவது ஒரு தம்பி இருக்கிறான். அந்த பையனுக்கு தம்பியும் இல்லை, நிற்கதியா அனாதையா நிக்குது அந்த குடும்பமே. ஒரு சின்ன குச்சி வீட்டில், ஒரு ஓட்டு வீட்டுக்குள்ள, ஒரு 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 ஆஸ்பெட்டா சீட்டு போட்ட வீட்டுக்குள்ள ஒரு தாய், ஒரு பிள்ளை, ஒரு மக கிடந்து துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஊரே அழுகுரல் கேட்குது. இந்த அழுகுரல் tamilnadu முதலமைச்சருடைய காதுல கேட்கலையா? இல்லை மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சருடைய காது கேட்கலையா? இல்லை இந்த மொத்த இந்த ஊரும் இந்த முட்டம் பகுதி முழுக்க திமுக ஓட்டு போட்டிருக்காங்க. திமுகவுடைய வாக்காளர் இவங்க. 2021 24 அதுக்கு முன்னாடி பரம்பரையா திமுக ஓட்டு போடக்கூடியவங்க. யாரும் வந்து வேற கட்சிக்காரங்க கிடையாது. ஆனா யார் எந்த திமுக கட்சிக்காரங்க இது வரைக்கும் எட்டி பார்க்கல. ஏன் எட்டி பார்க்கல? ஏன் உங்களுக்கு பயம்? உங்க மனசுல வந்து எந்த அச்சமும் இல்லை, பயம் இல்லை, நீங்க மக்களோட நிக்கிறேன்னு சொல்றீங்க. அப்படின்னா நீங்க இந்த மக்கள் வந்து பார்த்துருக்கலாம்ல, ஏன் பார்க்கல? அப்ப இந்த முன்விரோதம்னு சொன்ன காவல்துறை அதிகாரிகள் முன்னுக்கு பின் முரணாக பேசியிருக்காங்க. சாராய வியாபாரிகளை காப்பாற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த மக்கள் எழுப்பக்கூடிய சந்தேகமாகவும் கேள்வியாக இருக்குது. அதனால் இதை முழுமையாக மதுரை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை தாமாக முன்வந்து எடுத்து விசாரிக்கணும். இந்த ஹரிசக்தி ஹரி என்கிற இந்த 2 இளைஞர்களுடைய மரணத்திற்கு சரியான நீதியை தரணும். இல்லை என்றால் naam tamilar கட்சியுடைய தலைமை உறுப்பினர் seeman அவர்களை திரட்டி tamilnadu முழுக்க மாபெரும் போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். இந்த 2 பேருடைய மரணத்திற்கு நீதி கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் போராடுவோம். இவர்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 1 கோடி ரூபாய் நிவாரண நிதியாக tamilnadu அரசு கொடுக்க வேண்டும். அதான் எங்களுடைய கோரிக்கை.
சமூகத்தின் அடித்தட்டிலிருந்து படிக்க போன பசங்க சாராய வியாபாரிகளால் படுகொலை செய்யப்பட்டிருப்பது ரொம்ப பெரிய அதிர்ச்சி அளிக்குது.
இந்த படுபாதக இந்த கொலை செயலை naam tamilar கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் காவல்துறை உரிய நேரத்தில் செயல்பட்டு குற்றவாளிகளை தடுத்திருந்தால் இந்த கொலையே நடந்திருக்காது. இப்படிப்பட்ட கொலைகளுக்கு உடன்போகிற ஒரு அமைப்பாக காவல்துறை செயல்படுவது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதோடு மட்டும் இல்லாமல் உண்மை குற்றவாளிகளை மறைக்கும் விதத்தில் காவல்துறை செயல்பட்டு கொண்டிருப்பதாக இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இதை காவல்துறை மிக தெளிவாக தாங்கள் யார் யார் பேரை இந்த முதல் தகவல் அறிக்கைகளை சேர்த்திருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி விரிவாக விளக்கம் கொடுத்தாங்க. எதுவுமே ஒரு மறைக்கப்பட்ட ஒரு சம்பவம் போல் மூடி வச்சுக்கிட்டு மீண்டும் மீண்டும் மக்களை இது போன்ற ஒரு இருளில் அழுத்திக்கிட்டு இந்த படுகொலைகளை மறைப்பதற்கு இந்த காவல்துறை இவ்வளோ ஏன் சிரமப்படுதுன்னே தெரில. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை உண்மை குற்றவாளிகள் வெளியே கொண்டு வரணும். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நஷ்டஈடு வழங்கணும். அந்த பையன் இங்கிருந்து கிளம்பி படிக்க போன ஒரு பையன் 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வீட்டுக்கே வருவாங்கிறான். அவனுக்கும் அந்த சாராய வியாபாரிகளுக்கும் நீண்ட நாள் விரோதம் காவல்துறை சித்தரிக்கிற போக்கு, கதை கட்டுற போக்கு, பொய்யான சித்தரிப்புகள், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது. இதை ரொம்ப naam tamilar கட்சி சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நாங்கள் உரிய நிவாரணத்தை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என இதன் மூலம் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
வாங்கலாம்.